எல்லோருக்கும் ஹாய். தமிழ் சினிமாவோட one of the super star Suriya. நிறைய ஃபேன் பேஸாக வச்சுருக்க ஆக்டர்களில் ஒருத்தர். பர்டிகுலராக சொல்லணும்னா கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் இவருக்கு அதிகம். நிறைய ஹிட் படங்களை கொடுத்துருக்காரு. என்னதான் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு சினிமா குடும்பத்திலிருந்து வந்தாலும் திறமை இல்லைன்னா தமிழ் சினிமா எட்டி கூட பார்க்காது. தன்னோட திறமையின் மூலமாக மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து இன்னைக்கு தமிழ் சினிமாவில் இவருக்குன்னு ஒரு இடத்த கெட்டிமாக பிடிச்சி வச்சிருக்காரு சூர்யா. காக்க காக்க, கஜினி, வாரணமாயிரம், சிங்கம் ஒன் டூ த்ரீ, சூரரை போற்று, ஜெய்பீம்னு நிறைய பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை கொடுத்துருக்காரு. இன்னும் நிறைய ஹிட் படங்களையும் கொடுத்துருக்காரு. நாளைக்கு கூட அவரோட பிரம்மாண்ட ஆக்டில் உலகமே அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிற கங்குவா வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆக இருக்கு. என்னதான் சூர்யா நிறைய பிளாக் பஸ்டர் கொடுத்தாலும் சில பல பிளாக் பஸ்டர் படங்களை நடிக்க மறுத்திருக்காரு. அப்படி என்னென்ன படங்கள் நடிக்க மறுத்திருக்காருன்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். இயற்கை எஸ்பி ஜனநாதன் டைரக்ட் பண்ணி ஷியாம், ராதிகா மற்றும் பலர் நடித்து ரெண்டாயிரத்தி மூணில் ரிலீஸ் ஆகி ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் இயற்கை. இந்த படத்துக்கு வித்யாசாகர் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருந்தார். சூப்பரான ஆல்பம்ஸ்லாம் கொடுத்துருந்தாரு. நல்ல ஸ்டோரி, நல்ல லவ் ஃபிலிம். இந்த படத்தை எஸ்பி ஜனநாதன் ஷியாம்கிட்ட ஸ்டோரி சொல்கிறதுக்கு முன்னாடி சூர்யாட்ட தான் கதை சொல்லியிருக்கார். பட் என்ன ரீசன்னு தெரியல, சூர்யா இந்த படத்தை நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாராம். ஸ்டோரி ஷியாம்கிட்ட போய் அவரோட யதார்த்தமான நடிப்பில் படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. சூர்யா இந்த படத்தை மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். ஆசை டைரக்டர் வசந்த் டைரக்ட் பண்ணி தல அஜித், சுவலட்சுமி, பிரகாஷ்ராஜ் மற்றும் பலர் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வெளிவந்த ஒரு ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் ஆசை. இந்த படத்தை மணிரத்னம் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பார், தேவா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த ஆசை படத்தை ஃபர்ஸ்ட் டைரக்டர் வசந்த் சூர்யாட்ட தான் கொண்டு போயிருக்காரு. பட் என்னமோ தெரியல, சூர்யா இந்த படத்தை நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ண படம் தல அஜித்திட்ட போய் அவரோட பிரில்லியன்ட் ஆக்ட்னால படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தை சூர்யா மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். Baahubali S S Rajamouli direct பண்ணி ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான பேன் இண்டியா ஃபிலிம் பாகுபலி. சில பல ரெக்கார்ட்ஸ்லாம் உடச்சி எறிஞ்சிருக்குன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ஷனை அள்ளிருச்சு, அவ்வளோ பிரம்மாண்டம் படத்தில் இருக்கும். இந்த படத்தில் பிரபாஸ், ராணா, அனுஷ்கா, தமன்னா, ரம்யா கிருஷ்ணன், சத்யராஜ், நாசர்னு ஒரு படையே இருக்கும். இந்த படத்துக்கு கீரவாணி மியூசிக் கம்போஸ் பண்ணியிருந்தார். படம் தாறுமாறான ஹிட். ஒவ்வொருத்தரோட ஆக்டிங் நம்மளை பிரமிக்க வைக்கும். இதில் என்ன ஆச்சரியம்னா எஸ் எஸ் ராஜமௌலி இந்த பாகுபலியை ஆக்டர் சூர்யாட்ட தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. என்ன ரீசன்னு தெரியல, சூர்யா இந்த பிரம்மாண்ட படத்தை நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாராம். இந்த படம் பிரபாஸ்ட போய் தாறுமாறான ஆக்டிங்னால படம் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த பாகுபலி படத்தை சூர்யா மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். ரீசெண்டாக கூட ஒரு மீட்டில் ராஜமௌலி பாகுபலியில் சூர்யாவை நான் தான் மிஸ் பண்ணிட்டேன்னு நெகிழ்ச்சியோடு சொல்லியிருப்பார். துப்பாக்கி A R Murugadoss direct பண்ணி தளபதி விஜய் நடித்து பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் துப்பாக்கி. இந்த படத்தில் விஜயோட காஜல் அகர்வால், வித்யுத் ஜமால் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த துப்பாக்கியை ஏஆர் முருகதாஸ் விஜய்கிட்ட கொண்டு போகிறதுக்கு முன்னாடி சூர்யாட்ட தான் கொண்டு போயிருக்காரு. பட் என்ன ரீசன்னு தெரியல, இவ்வளோ அழகான ஸ்டோரியை சூர்யா ஏன் ரிஜெக்ட் பண்ணாருன்னு படம் தளபதி விஜய்கிட்ட போய் விஜயோட கெரியரில் ரொம்ப முக்கியமான படமாயிருச்சு இந்த துப்பாக்கி. இந்த படத்தையும் சூர்யா மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். பையா லிங்குசாமி டைரக்ஷனில் வந்த பிளாக் பஸ்டர் படம் பையா. இந்த படத்தில் கார்த்தி, தமன்னா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். ஆல்பம்ஸ்லாம் தாறுமாறுன ஹிட் ஆச்சு. இந்த பையா படத்தை லிங்குசாமி சூர்யாட்ட தான் கொண்டு போயிருக்காரு. பட் என்னமோ சூர்யா இந்த கதைக்கு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாராம். படம் அப்படியே சூர்யாவோட தம்பி கார்த்திட்ட போய் அவரோட சூப்பரான ஆக்டிங்னால படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் சூர்யா மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். இப்படி சூர்யா இயற்கை, ஆசை, பாகுபலி, துப்பாக்கி, பையான்னு பிளாக் பஸ்டர் படங்களை நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்கார். பட் இன்றைக்கும் தமிழ் சினிமாவில் அவருக்குன்னு ஒரு பிளேஸை கெட்டியமாக பிடிச்சி வச்சிருக்கார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சூர்யா ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலே சொன்ன படங்களில் சூர்யா இந்த படத்தை மிஸ் பண்ணியிருக்க கூடாதுன்னு சொல்கிற படத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.